இம்பேலன்ஸ் நடக்கிறப்போ அப்படியே தள்ளாடுற மாதிரி இருக்கிறது. தலையை திருப்பினா வெர்டிகோ, பொசிஷனல் வெர்டிகோ, படுத்துட்டு திரும்பினாவோ உட்காந்து திரும்பினாவோ இருட்டுற மாதிரி இருக்கிறது. ஒரு பக்க தலைவலி, மைக்ரைன் ஆர் உள்ள குத்துற மாதிரி, தலை நடுங்கிற மாதிரி, கை நடுங்கிற மாதிரி, இந்த இடத்துல ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ், ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ் வலி, முதுகில் வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, ஸ்டர்னம், கிளாவிக்கிள் அண்டு ரிப்ஸு இங்கெல்லாம் வலி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, இந்த மாதிரிலாம் இருக்கிறது சர்வைக்கல் இஷ்யூனால தான் வருது. காதுக்குள்ளே சவுண்டோ, காதுக்குள்ளே ஊன்னு டினிட்டஸ் சவுண்டோ கூட இதனால தான் வருது. அதை தவிர ஒரு மூச்சோட சிரமம், பால்பிட்டேஷன் பட் பண்ண அடிக்கிறது, ஒரு ஸ்வெட்டிங் ஆகிறது, இதுவுமே வந்து இதனால தான் வருது. எதனால் வருதுன்னா சர்வைக்கல் இஷ்யூஸ்னால தான் வருது. கழுத்தில் எலும்பு தேஞ்சு போய் ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி, நரம்பு அழுத்தி தான் இது நடக்குது. சம்டைம்ஸ் எலும்பு தேய்மானம் இருக்காது, எம்ஆர்ஐயில் கூட தெரியாது. ஆனால் சர்வைக்கோஜெனிக் பெயின் அதுக்கு பேர். உங்களோட மன அழுத்தம், அப்புறம் கோபம், அப்புறம் வந்து பயம், ஃப்யூச்சரை பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறது, இந்த மாதிரி அந்த நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை எண்ணம், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்னால அதெல்லாம் மூளையிலேருந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி ஸ்பைனலில் அதையெல்லாம் உணர்கிற நானூறுக்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ், அப்புறம் ஜவ்வு, நரம்பு, இதெல்லாம் வந்து அதை அதனால் கஷ்டப்பட்டு, ஏன்னா மூளை சொல்கிறது ஸ்பைனல் கார்டு தான் செய்யும். மூளை ஒரு மகிழ்ச்சியான அன்பான ஒரு எண்ணத்தை அனுப்பிச்சி விட்றா அது வந்து நம்ம ஸ்பைனை ரிலாக்ஸ் பண்ணும். இதே மன அழுத்தமான கோபமான ஒரு சூழலை மூளை வந்து ஸ்பைனல் கார்டுக்கு அனுப்பிச்சி விட்டா ஸ்பைனல் கார்டு வந்து அதில் ரொம்ப கஷ்டப்படும். அந்த கஷ்டப்படுறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணாலே நல்லாயிரும். இப்படி rotation clockwise, rotation anti clockwise சுற்றுறது, ஷோல்ட்ரு பிரேசிங் எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி விரல் நுனி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி exercise, ten counts, one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten, இந்த மாதிரி செய்கிறது. இதை தவிர மூச்சு பயிற்சி உங்கள் மன அழுத்தத்தையும் குறைச்சி இந்த வலியும் குறைக்கும். இன்றைக்கி நான் diaphragmatic breathing, box breathing or deep breathing exercise சொல்லித்தரேன். இதில் மூச்சை பொறுமையாக ஒம்பது கவுண்ட் வயிறு வரைக்கும் இழுக்கணும், ஒம்பது கவுண்ட் ஹோல்டு பண்ணணும், ஏழு கவுண்ட் வெளியில் விடணும். ஏன் வெளியில் விடுறது கம்மினா லங் வால்யூம் அதிகப்படுத்துகிறோம். மூச்சுக்கு மூச்சோட வால்யூம் இருக்குமில்ல நுரையீரலில், அதோட வால்யூம் அதிகப்படுத்துறதுக்காக அதிக கவுண்ட் இழுக்கிறோம். ஒம்பது கவுண்ட் இழுக்கணுன்னா பொறுமையாக மூச்சு இழுக்கணும், அவசரமாக இழுக்கக்கூடாது. மூச்சை கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதில் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் குறைஞ்சி கழுத்து வலி குறையும். மல்லாந்து படுத்துக்கணும், லைட்லாம் ஆஃப் பண்ணணும். தேவைப்பட்டால் ஒரு மைல்டு மியூசிக் போட்டுக்கலாம். இப்படி பண்ணிவிட்டு இப்போது ஃபஸ்ட்டு ஒம்பது கவுண்ட் விரலில் காட்டுறப்போ மூச்சை இழுக்கிறேன்னு அர்த்தம். அடுத்த ஒம்பது கவுண்ட் ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம். அடுத்த ஏழு கவுண்ட் மூச்சை வெளியில் விடுறேன்னு அர்த்தம். இப்போ பார்த்துக்கோங்க. டூ. ஸோ இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் பண்ணி நீங்கள் செஸ்ட் பெயின், பிரெஸ்ட் பெயின் இதிலிருந்து நீங்கள் முற்றிலும் பாதுகாத்துக்கலாம். ரைட் சைட்லேயும் சிலருக்கு வலிக்கும். ரைட் சைட்லேயும் இதே பெயின், இதனால தான் பெயின். ஏன் லெஃப்ட்டை மட்டும் சொல்கிறேன்னா லெஃப்ட்டுக்கு தான் அதிகமாக பயப்படுறீங்க, அதனால தான். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.